رسول الله رسول الله رسول الله رسول الله رسول الله.
وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளப்பெரும் கருணையாளன் அல்லாஹ்வினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இந்த ஜும்மாவினை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் அகில உலகத்திற்கும் ரப்பாகிய அல்லாஹ் ரப்பில் ஆலமீனால் ஒத்துக்கொள்ளப்பட்ட மார்க்கமான இஸ்லாத்திலே நாமும் நம்மை இணைத்து கொண்டு இழிவடைந்தவர்களில் உள்ளவர்களாக அல்லாமல் அல்லாஹ்வினால் யார் பொருந்தி கொள்ளப்பட்டார்களோ அந்த மக்களை உள்ளவராக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கியிருக்கின்றார். இந்த பாக்கியம் தொடர வேண்டும் என்று சொன்னால் நமக்கென்று சில பணிகள் இருக்கிறது. அதை செவ்வன செய்து அல்லாஹ்விடத்தில் அவனுடைய திருப்பொருத்தத்தை முழுமையான முறையிலே நாம் பெறுவதற்கான பெரும் முயற்சியில் இறங்க வேண்டும். அல்லாஹ்வினால் பொருந்தி கொள்ளப்பட்ட நிலையிலே நம்முடைய அமல்களெல்லாம் அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் நம்மளுடைய ரூஹ் இந்த உடம்பை விட்டு பிரியும் பொழுது மலக்குல் மௌத் நற்செய்தி கூறக்கூடிய அந்த நற்செய்தியை செவியார கேட்டு முகமலர்ந்து நமது ரூகை நமது உடம்பிலிருந்து வெளியேற்றக்கூடிய மிக மிக பாக்கியம் பெற்ற உயர்ந்த மக்கள் உள்ளவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரத்துல் நிசாவில் நூற்றி அறுபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் ஒரு சில விஷயங்களை கூறி காட்டுகின்றார். லாக்கிர் ராஷிஹூன ஃபில் இல்ம் மின்ஹும் வல் முஃமினூன வயுக்கிமூன வயுக்மினூன மிம் பிமா உன்சில இலைக்க வமா உன்சில மின் கப்லிக் வல் யுக்கிமூன சலாத்த வ யூத்தூன சகாத்த வல் முக்மினூன வல் யுக்மினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் உலாயிக்க சனுக்தீஹிம் அஜ்ரன் அலீமா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், எனினும் முன்னால் சில நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இந்த வசனத்தில் எப்படி ஆரம்பிக்கிறான், எனினும் அவர்களில் கல்வியில் உறுதியாக இருப்பவர்களும் ஈமான் கொண்ட மூமீன்களும் உம் உமக்கு இறக்கப்பட்ட வேதத்தையும் உமக்கு முன்னால் இறக்கப்பட்ட வேதத்தையும் நம்புகின்றார்கள். அதனால் அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுகின்றார்கள், ஜக்காத்தையும் முழுமைப்படுத்தி கொடுத்து வருகின்றார்கள். மேலும் அல்லாஹ்வையும் ஈமான் கொள்கின்றார்கள், மறுமை நாளையும் ஈமான் கொள்கின்றார்கள். இப்பேற்பட்டவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மகத்தான நற்கூலி இருக்கிறது என்று சொல்லி முடிக்கின்றான். இதற்கு முன்னால் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், யூதர்களையும் நசாராக்களையும் பற்றி சொல்கிறான். இந்த வசனத்தை நான் கடைசியில் மீண்டும் ஒருக்கா வாசிப்பது அந்த வித்தியாசம் தான் புரியும். அதில் சொல்லிக்கிட்டு வரும்போது என்ன செய்தான், அவர்கள் ஈசா இப்னு மரியம், ஈசா மசீஹ் ஈசாவை கொன்று விட்டதாக கூறுகின்றார்கள். சொன்னது யார்? கொன்று விட்டதாக சொன்னது யார்? யூதர்கள். கொல்லப்பட்டதாக நம்பினார்கள். நம்பினது யார்? கிறிஸ்தவர்கள். இப்போ அல்லாஹ் சொல்ற, எனினும் அவர் நம்மளவிலே உயர்த்தப்பட்டு விட்டார், அவர் கொல்லப்படவும் இல்லை, அவர் கொல்லவும் இல்லை என்று சொல்லிவிட்டு, மேலும் அவர்களுக்கு அல்லாஹ் வட்டியை ஹராமாக்கியிருந்தான், அதை அவர்கள் ஹலாமாக்கி ஹலாலாக்கி கொண்டார்கள். கொலை செய்வதையும் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதையும் அல்லாஹ் தடுத்திருந்தான், அதையும் அவர்கள் ஆகமாக்கி கொண்டார்கள். இந்த சூழ்நிலையில் அல்லாஹ்வின் தூதர் வந்து நான் இறை தூதர் என்று அறிவித்தாங்க. அப்படி அறிவிக்கக்கூடிய நேரத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், சஹாபாக்கள்லாம் ஒரு தார ஒரு சாரார் இருந்தாங்க. இந்த வசனத்தை கவனிச்சிங்கன்னு சொன்னால், கல்வியில் உறுதி உள்ளவர்களும் இன்னும் மூமீன்களும் வருதாங்க. மூமீன்கள்ங்கிறது வேறு, கல்வியில் உறுதி உள்ளவர்களும் வேறு. அந்த கல்வியில் உறுதி உள்ளவர்கள் யார் அப்படின்னா, யூதர்களிலிருந்தும் கிறிஸ்தவர்களிலிருந்தும் அல்லாஹ்வுடைய வேதத்தை நம்பக்கூடிய அந்த மக்களும் மூமீன்களும் ரெண்டு பேரையும் அல்லாஹ் சமமாக்கி காட்டுறான். அந்த இடத்துல அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மகத்தான நற்கூலி காத்திருக்கிறது. ஏன்? அவர் உமக்கு இறங்கியதையும் ஈமான் கொள்கின்றார்கள், உமக்கு முன்னால் இறங்கியதையும் ஈமான் கொள்கிறார்கள். குர்ஆனை ஈமான் கொண்டார்கள், இன்ஜீலை ஈமான் கொண்டார்கள், தௌராத்தையும் ஈமான் கொண்டார்கள். அவர்கள் மேலும் அல்லாஹ்வை ஈமான் கொண்டார்கள். அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர் மட்டுமல்லாமல் மறுமை நாளை ஈமான் கொண்டார்கள். இதன் காரணமாக தொழுகையை நிலைநாட்டுவோராகவும் ஜக்காத்தை முழுமைப்படுத்தி கொடுப்பவராகவும் இருந்தார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு அழகான ஒரு வசனம் சொல்றான். அப்போ இதில் இரு சாரார சொல்லி காட்டுறான். யூதர்களிலிருந்தும் நசாராக்களிலும் கிறிஸ்தவர்களிலிருந்தும் கொஞ்சம் மக்களையும் நேரடியாக அல்லாஹ்வின் தூதர்கிட்ட வந்து பையத்து பண்ணி வந்தாங்களே அந்த மூமின்களை பற்றி அல்லாஹ் எப்படி ரெண்டு பேரையும் ஒரு சேர இணைத்து சொன்னால், இவர்களெல்லாம் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வை ஈமான் கொண்ட மக்கள் இவர்களுக்கு நற்கூலி இருக்கிறதுன்னு சொன்னான். இதை சொல்லும் பொழுது அந்த மக்களை எப்படி அல்லாஹ் அறிமுகப்படுத்தினான் என்பதுதான் இன்றைக்கி சப்ஜெக்டை. எப்படி சொன்னால், யூதர்களிலிருந்து கிறிஸ்தவர்களிலிருந்தும் சொல்லாமல் கல்வியில் யார் உறுதியாக இருந்தார்களோ என்று சொல்தான். எந்த கல்வி? இன்ஜினியரிங்கா, இல்லை ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸா, எந்த கல்வி? அப்போ அல்லாஹ் சொல்லக்கூடிய கல்வி, அல்லாஹ்வை பற்றிய அந்த விஷயங்கள் எதுவெல்லாம் உண்டோ, அல்லாஹ் என்றால் யார், மறுமை நாள் என்றால் எது, அல்லாஹ்வின் தூதர் யார், அல்லாஹ்வின் வேதம் என்ன, இதையெல்லாம் யார் அறிந்து முறையாக தங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டார்களோ அவர்கள் கல்வி உடையவர்கள் மட்டும் சொல்லாமல் கல்வியில் உறுதியாக இருப்பவர்கள் என்று அல்லாஹ் சொன்னான்.
ஏன் இந்த வசனத்தை நீங்கள் எடுத்துருக்கோம்னு சொல்ல, ஒரு கல்வி ஆண்டாக இருக்குது. எல்லாம் ரிசல்ட் பார்த்துக்கிட்டு பரபரத்துக்கிட்டு நிற்கும் எவ்வளோ மார்க்குன்னு சொல்லி. ஏன்னா குறிப்பிட்ட மார்க்கே எடுத்தால் தான் சொர்க்கத்துக்கு நம்ம என்ன செய்ய முடியும், போக முடியும். கொஞ்சம் மார்க்கு கம்மியானாலும் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்படி தான் பேரண்ட்ஸ் எல்லாம் நினச்சிட்டு பிள்ளைகளை போய் என்ன செய்கிறாங்க, படி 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 படிக்காங்க. ஆனால் ஒரு காலகட்டத்திலையும் எஞ்சி தொலை போடான்னு சொல்லாத பேரை தவு மக்கள். ஏன்னா இந்த மாதிரி நேரம் வந்தால் எது ஆனுவல் எக்ஸாம் வந்துச்சுன்னா ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் கூட இருக்கிறாங்க. காலையில் மூணு மணிக்கு அவங்க எழுந்துச்சு அந்த பிள்ளைகளை மூணு மணிக்கு எழுப்பி விட்டு படிக்க வைக்கிறாங்க. இது தப்பாக நட்டால் தப்பு இல்லை, இதுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறது தப்பு. பிள்ளைகளை படித்து மார்க் எடுக்கிறது தப்பா? மார்க்கத்துக்கு முரணானதாக ஒரு காலம் இல்லை. ஆனால் மார்க்கை மட்டும் உலகம்னு நினச்சி வாழறாங்க தெரியுமா இந்த அப்பாவிகள். விட்டில் பூச்சி, விளக்கில் விழக்கூடிய விட்டில் பூச்சிகள் இவங்கள தான். விளக்கு எரியும் பொழுது அந்த வெளிச்சத்தை பார்த்து ஏதோ நமக்கு வழி கிடைக்கும்னு நினச்சி வேகமாக என்ன செய்யும், அந்த பூச்சி வந்து அந்த விளக்கு நெருப்பில் விழுந்து செத்து போகும். அது மாதிரி இந்த உலகத்தில் உள்ள ஒரு சில விஷயங்களை பிரகாசமாக எண்ணிக்கிட்டு அதில் விழுந்து விழுந்து என்ன செய்கிறாங்க, சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு போல நரகத்தில் செல்லக்கூடிய மக்களாக இருக்கின்றார்கள். தான் பெற்றெடுத்த குழந்தைகள் நாளை நரக நெருப்பில், இந்த உலகத்தில் பிள்ளை வந்து நல்ல சம்பளம் வாங்கி சுகமாக இருக்கும்னு நினைக்கிறவங்க நிரந்தரமாக அவர்கள் நரகத்துக்கு போய் விடுவார்கள் என்ற கவலை இல்லாமல் குழந்தைகளை வச்சுருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பாருங்க. இதுதான் கல்வி இல்லைங்கிறது, இதுதான் அறியாமை என்பது, இதுதான் என்னது ஜாகிலியத் என்பது. இதுதான் இந்த உலகத்தில் சுகபோகமாக வாழணும் என்பது நினைக்க தப்பு இல்லை. ஆனால் ஒரு நாள் எவ்வளோ சுகமாக இருந்தாலும் ஒரு நாள் மரணிச்சிருவார். ஆனால் மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கையில் தம்முடைய குழந்தை நரகத்துக்கு போய் வேதனையில் ஆட்பட்டு கொண்டு விடும் என்று நினைப்பதற்கு தவறினார்களே, இவர்கள் கல்வியற்றவர்களாக தான் அல்லாஹ் சொல்தான். கல்வியுடையவர்கள் சொல்லாமல் கல்வியில் உறுதியாக நின்றவர்கள் அல்லாஹ் ஈமான் கொண்டார்கள். அப்போ அல்லாஹ் சொல்லக்கூடிய கல்வி என்பது, இல்மு என்பது அல்லாஹை பற்றிய அந்த கல்வியும், உறுதி என்பது யார் இறை தூதராக இருந்தாலும் எங்கள் நாங்கள் இறை தூதர் என்றால் ஏற்றுக்கொள்வோம், வேதம் என்றால் ஏற்றுக்கொள்வோம் என்று யார் இருக்கின்றார்களோ அவர்கள் தான் உறுதியாக நிற்பவர்களும் அல்லாஹ் விளக்கி காட்டுகின்றார். நீ ஏன் நம்ம இந்த விஷயத்தை இங்கே சொல்கிறோம்னு சொன்னால், வேதனைக்குரிய விஷயம். நீங்கள் நம்ம சமுதாயம் எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால் சின்ன பின்னமாக சிதைந்து கிடக்கிறது. முஸ்லீம் சமுதாயம் தான். ஒரு பக்கம் ரோட்டில் நின்று முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு நோட்டீஸ் கொடுப்பதில் ஆர்வமாக இருக்கிறோம். இன்னொரு பக்கம் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தில் உள்ள மக்கள் முஸ்லீம்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறதை பார்க்குறோம். யாரை அழைப்பது முதலையா இல்லை போகிறவங்களை தடுப்பது முதலையான்னு கூட நமக்கு தெரியலை. எது முதலில் செய்ய வேண்டும்? இது கூட நமக்கு என்ன செய்யலை, இன்னும் அறிவுறுத்தப்படலை. நம்ம பக்கத்தில் நம்ம குடும்பத்தில் நம்ம பெற்றவங்க கூட பிறந்த சகோதரி இஸ்லாத்தில் இல்லை. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், யாருக்கும் போய் ஒரு செய்தியை கொடுத்துட்டு அதையும் ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் போட்டு அது பெரிய குரூப் வச்சு இன்று நடந்த தாவா அப்படின்லாம் போட்டுட்டு உன் வீட்டில் உனக்கு நிலைமை என்னப்பா, அல்லாஹ் என்ன செஞ்சான், அல்லாஹ்வோட தூதருக்கு முதல்ல விட்ட கட்டளை, முதல் கட்டளை பாருங்கள் எப்படி அழைக்கணும்னு சொன்னால், கு அன்புசிக்கும் அகலிக்கும் நாரா, நீங்கள் உங்களை முதல்ல உங்களை அடுத்து உங்கள் குடும்பத்தை நரகிலிருந்து காப்பாற்றுங்கன்னா. கொஞ்ச நாள் கழிச்சவொன்னே அல்லாஹ் என்ன செஞ்சா தெரியுமா, ஹஜ்ஜோட டைம் வந்துச்சு. அப்போ என்ன செஞ்சான், வெளியூர் வாசிகள்லாம் ஹஜ்ஜுக்கு வராங்க, அவங்கள்ட்ட சாரி அதுக்கு முன்னால் உறவினர்கள் சொல்ல சொன்னான். ரெண்டாவது மூணாவது வெளியூர்லேருந்து ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய ஹாஜிகளை போய் இஸ்லாத்தின் பக்கம் அழைக்க சொன்னான். அப்போ பாருங்க, தாவா என்பது எப்படி படிப்படியாக எல்லாம் வந்து ஒரு வட்ட வரையறை கொண்டு வந்திருக்கிறான். முதல்ல தான் தன் குடும்பம், அப்புறம் குடும்பத்தில் உள்ள சுற்று, அடுத்து இதர சுற்று, மூன்றாவதாக வெளியில் உள்ளவங்க, இப்படி சொல்ல போக சொல்லியிருக்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். இதை நம்ம செய்கிறோமா? நம்ம நேரடியாக என்ன செஞ்சிட்டோம், மூணாவது ஸ்டெப்பு போயிட்டோம். சொந்தக்காரர்களும் சிலாத சொல்ல மாட்டோம், கூட பிறந்தவங்களும் சொல்ல மாட்டோம், தாய்க்கு சொல்ல மாட்டோம், தகப்பனுக்கு சொல்ல மாட்டோம். அதில் தகப்பன் வந்து இஸ்லாமே இல்லை, மார்க்கமே இல்லை, நல்ல சொத்து உள்ளவராக இருந்தால் கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டோம். ஏன்? சொத்துல நமக்கு ஒன்றும் கிடைக்காம போயிடும்னு பயம். நிறைய தகுதியோட நிலைமை இப்படி தான் இருக்குது. நிறைய ஏகத்துவம் பேசக்கூடிய நிலைமை இவ்வளோ ரொம்ப இழிவான சூழ்நிலை தான் இருக்குது. தன் குடும்பத்தில் கூட சொல்வதில்லை. நல்ல தாடியை வச்சு வா வார எல்லா தாய்கள் கூட செல்ஃபி எடுத்துன்னு செய்கிறாங்க. நான் அந்த தாயோட நெருக்கம், இந்த தாயோட நெருக்கம்னு போட்டோ எடுத்தால் எல்லோரும் பக்கத்தில் அனுப்புவாங்க, நெருக்கம்தான் போட்டு அதில் பெருமை அடையக்கூடியவங்க மனைவியை ஹிஜாப்பை பேணக்கூடிய அளவு கூட என்ன செய்யலை, கொண்டு வரல. தலை நிறைய பூவை வச்சு இவ நிறைய இவ்வளோ இவ்வளோ நெஞ்சு வரைக்கும் தாடி இருக்குது, அவளுக்கு என்ன செய்ய இருக்குது, இடுப்பு வரைக்கும் பூ கிடக்கு. இவங்களை நினச்சி சிரிக்கவா அழவான்னு தெரியலை. இதுக்கு என்ன பிரச்சனைனா கல்வி இல்லை, அவ்வளோதான். வியாதி ஒரே வியாதி தான், ஒரே வியாதி தான். மார்க்கம் தெரியாத மனைவி இப்படி அழைச்சிட்டு போனால் சரி, மார்க்கம் தெரிந்த நான் ஒரு மார்க்கம் தெரிந்தவன் என்று தன்னை காட்டிக்கொள்ளக்கூடிய முஃமினான ஒரு சிறந்த கோலம் உண்ட மனிதர்கள் கூட என்ன செய்கிறாங்க, இதுபோல் மனைவியில் அழைச்சிட்டு போகிறாங்க. நல்ல வெண் வெண்மையான தாடி அழகாக வச்சுருக்கிறாங்க வயதானவங்க, முகமெல்லாம் சீனத்தாக இருக்குது, தொப்பியை கலட்டவே மாட்டாங்க, அழகாக போட்டுட்டு பஜல் தோட்டு வந்து டீ கடையில் டீ குடிச்சு நின்று சிகரெட்டை குடிச்சு செய்கிறாங்க. எந்தவித கூச்சமும் இல்லாமல் எந்தவித குற்ற உணர்வும் இல்லாமல் நடு ரோட்டில் என்ன செஞ்சுறாங்க, புகைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அவங்க ஒரு மாற்று முகத்துக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான், அவன் இஸ்லாத்தில் என்னது சிகரெட்டு குடிக்கிறது தடுக்கப்படலைன்னு நினைப்பான். இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய தாவாவாக இருக்கிறது. அதனால் நாம் நம்மை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். முதல்ல நம்மை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நேற்று ஒரு சகோதரர் ஒரு செய்தி ஒன்று சொல்கிறார் பாருங்கள். கணவன் ரொம்ப இயலாமல் இருக்கிறார், அவருக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு நோய், ஸ்ட்ரோக் ஆகி கிடக்காரு. அப்போ அவரே சொல்கிறாரு, என்னை வச்சு இனிமேல் உனக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நீ என்ன செய்கிற, என்னை விட்டுட்டு போயிடுறேன்னா போயிரு, நீ வேறு திருமணம் முடிச்சுக்கோ, உன் வாழ்க்கை அவன் பார்க்காத, சின்ன வயசு சொல்கிறாரு. அந்தளவுக்கு ஒரு தெளிவாக இருக்கிறாரு. இந்த அம்மா என்ன சொல்றா, இல்லை இல்லை உங்களை விட்டுலாம் போக மாட்டேன்னு சொல்லிடுச்சு. சரியா போய்கிட்டு இருக்க கடைசியில் திடீர்னு பார்த்தா இன்னொரு ஒருத்தர் கூட அந்த அம்மாவுக்கு பகிரங்கமான தொடர்பு இருக்குது, கையை குளமாக பிடிக்கப்படுது. இந்த அம்மாவுக்கு மார்க்கம் இருந்தால் ஒன்று அவரே போதும், மறுமையில் நம்ம கூறி அடக்க இருந்திருக்கும். இல்லை அல்ல அனுமதிச்சு அவர் என்ன செஞ்சிருக்கலாம், அவரே அனுமதி கொடுத்த அடிப்படையில் மனவிலக்கு வாங்கிக்கிட்டு வேறு திருமணம் முடிச்சிருக்கலாம். இந்த ரெண்டும் செய்யாமல் மரண தண்டனைக்குரிய ஒரு காரியத்தை செஞ்சிருச்சு பாருங்க.
அப்போ இதுக்கு என்ன காரணம்? கல்வி இல்லை. அப்போ இந்த சமுதாயத்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலையிலும் உள்ளவர்களுக்கும் நம் மார்க்கத்தை கொண்டு சேர்க்க வேண்டிய கட்டாய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். இதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? நீங்கள் நீங்கள் பள்ளிவாசலெல்லாம் போட்டி போட்டு பெருகிருச்சு, தௌஹீத் பள்ளிகள்லாம் நிறைய பெருகிருச்சு, கல்வி பெருகலையே. எல்லாரும் என்னோட ஜமாத்து, என்னோட இயக்கம், எனக்கு வந்த கூட்டத்தை தான் உழைக்கிறாங்களே ஒழிய அல்லாஹ்வின் மார்க்கத்தை நான் மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவங்க விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான் இருக்கிறாங்க. இது வேதனைக்குரிய விஷயமா இல்லையா? நம்ம கூட்டத்தை கூட்டி யார்கிட்ட அல்லாட்ட போய் சீட்டு வாங்க போகிறோமா? எங்கள் ஜமாத்தில் எவ்வளோ கூட்டம் கூடிச்சு தெரியுமா? நாங்கள் வச்ச ப்ரோக்ராம் வச்சு அல்லாட்ட எதாவது கேட்க முடியுமா? அந்த கூட்டத்துக்கு ஒரு மதிப்பு உண்டா அல்லா இடத்துல? அந்த கூட்டத்துக்கு கூலி உண்டா? இல்லை. அல்லாஹ் எந்த அளவுக்கு இஹ்லாஸோட நீ மார்க்கத்தை பின்பற்றினா பிறருக்கு கொண்டு சேர்ப்பதில் நீ முனைப்பாக இருந்தாய். அவன் ஏற்றுக்கிட்டாங்க ஏற்றுக்கிடாம போகிறாங்க, ரெண்டாவது விஷயம். அது அல்லாஹ்வுக்கு அவர்களுக்கு உள்ளது. நான் மார்க்கத்தை கொண்டு சேர்ப்பதற்கு என்ன செய்தோம்? யார் இந்த பணியை செய்வது? யார் இந்த பணியை செய்வது? இதான் கேள்வி வைப்போம். இப்போ எப்படி தெரியுமா, அன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் நடக்கு. அந்த ஃபங்க்ஷனில் நல்லா படித்து பட்டம் வாங்கினவங்களும் இருக்கிறாங்க, மார்க்கு பணி செய்யக்கூடிய அழைப்பு பண்ணக்கூடிய தாய்கள் இருக்கிறாங்க. அங்கே ஒரு மிகப்பெரிய பெரிய நாலேஜ்வாதி அந்த வரக்கூடியவங்களை இவர் பிஎஸ்சி, இவர் எம்எஸ்சி, இவர் எம்டெக்கெல்லாம் அறிமுகப்படுத்தார். ஒரு தாய் அந்த அந்த இடத்துல அழைக்கும் போது அவர் தாயின்னு செய்கிறதில்ல, அவங்க அறிமுகப்படுத்துறது இல்லை. அப்போ என்னென்னா அவருக்கு இஸ்லாம் தேவை. அவர் இங்கிலீஷில் பெரிய ஆளாக இருக்கலாம், அரபில் பெரிய நாலேஜாக இருக்கலாம், ஆனால் அவர் கல்வி அறிவு இல்லை. அல்லாஹ்வின் மார்க்கத்தை சொல்வதற்காக அர்ப்பணித்து கொண்ட மக்களை அந்த இடத்துல சொல்லுவதற்கு இல்லை. ஒரு டிகிரி வாங்கினவங்கள என்ன செய்கிறாங்க? முற்படுத்துகிறாங்க. அது முற்படுத்துறது தப்பு இல்லை. அதை விட முற்படுத்த வேண்டியது எது? அல்லாஹ்வின் மார்க்கத்திற்காக உழைப்பவர்கள் தான் முற்படுத்தணும். இது கூட தெரியாத சமுதாயமாக தான் பல மேடைகள் பல களங்கள் அமைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ நமக்கு எப்படி இந்த சமுதாயத்துக்கு வெற்றி கிடைக்கும்? இந்த சமுதாயத்துக்கு எப்படி வெற்றி கிடைக்கும்? வேதனையாக இருக்குது. ஒவ்வொருத்தருடைய நிலைமையும் ரொம்ப வேதனையாக இருக்குது. ஊர் உலகத்துக்கெல்லாம் சிலாத்தை சொல்றாரு. கடைசியில் மனைவியை வந்து எப்படின்னா ஹிஜாபே இல்லாமல் வெளி இடங்களுக்கு கூட்டு போகிறார். கண் கூட நம்ம சில காட்சிகளை பார்க்குறோம், வேதனையாக இருக்குது. அவங்க இன்னொரு மேடையில் என்ன செய்கிறாங்க? குரானை படிக்கணும், குரானை விளங்கணும்னு சொல்லி பயங்கரமாக பேசுகிறாங்க. நீ உன் மனைவியே விளங்கவில்லையப்பா, உன் மார்க்கத்தை நீ விளங்கலையப்பா. நான் இப்பவும் சொல்கிறேன், அந்த மனிதர்கள்லாம் சுய வாழ்க்கையில் இந்த பேணுதலை தவிர மற்ற விஷயத்தில் எடுத்துக்கிட்டால் நல்ல மக்கள், அது அதில் எந்த மாற்று கருத்து இல்லை, மிகச்சிறந்தவர்கள். ஆனால் தங்களுக்கு கிடைத்திருக்கும் வாய்ப்பை கோட்டை விட்டு விட்டார்கள். ஏமாளிகள் ஆகிட்டாங்க இந்த விஷயத்தில். உலக விஷயத்தில் எப்படி பணம் பண்ணணும்னு தெரியுது, உலக விஷயங்களில் எப்படி படிப்பை மேலே எடுத்து கொண்டு போகணும்னு தெரிந்த மக்களுக்கு மார்க்க விஷயத்தை எப்படி எடுத்து குடும்பத்துக்கு கொண்டு வரணும், தனக்கு கொண்டு வரணும், தன் மனைவி மக்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்ற அந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் அவங்களுக்கு விளங்கவில்லை என்று சொன்னால் இது உண்மையிலே வேதனைக்குரிய விஷயமா நான் அப்படித்தான் பார்க்குறேன். அவனை குறையெல்லாம் சொல்லலை, வேதனையாக சொல்கிறேன் நான். அப்போ இதெல்லாம் யார் சொல்லுவா? இதை நான் அவங்களுக்கு போய் யாரும் சொல்ல மாட்டாங்க. கூட இருக்கிறவங்க பெரிய பெரிய ஆளுங்களே அவங்கள்ட்ட போய் சொல்ல மாட்டாங்க. ஏன் தெரியுமா? பணக்காரர் பணக்காரர் இருக்க என்ன செய்யக்கூடாது, உபதேசம் பண்ணக்கூடாது. அவங்க செய்த தவறுகளுக்கு நம்ம என்ன செய்யணும், சைன் பண்ணி அங்கீகாரம் பண்ண வேண்டும் என்ற சூழ்நிலை இருக்குது. இதுவும் ஒரு மறைமுகமான விஷயம் இருக்குது. அவர்கிட்ட எப்படிங்க சொல்ல முடியும் பணக்காரர்கிட்ட அப்படின்னு சொன்னால்? அப்போ மார்க்கத்தை போய் வந்து ஏழை அன்றாடம் காட்சிக்கு தான் சொல்லுவியா நீ? அப்படி ஒரு நிலைப்பாடு இருக்கா? இல்லையே. எல்லோருக்கும் சொல்ல வேண்டும். யாருக்கெல்லாம் சொல்ல வேண்டும்? யாரிடமெல்லாம் இஸ்லாம் இல்லையோ, யாரிடம் தீன் இல்லையோ, யாருடைய மார்க்க கல்வியும் மார்க்க பற்றும் இல்லையோ, அனைவர்களுக்கும் மார்க்கத்தை கொண்டு சேர்ப்பது தான் நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய உபகாரம். இப்போ பாருங்க, அல்லாஹ் ஒருத்தர் சொல்கிறாங்க, உங்களில் அநீதி இழைக்கப்பட்டவருக்கும் அநீதி இழைத்தவருக்கும் உதவி செய்யுங்கள். நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபி ஒரு ஆள் எழுச்சி ஆச்சரியமாக கேட்டார், அல்லாஹ் தூதரே, அநீதி இழைக்கப்பட்டவனுக்கு நம்ம உதவி செய்ய நியாயம், அவன் பாதிக்கப்பட்டிருக்கான். அநீதி இழைச்சவனுக்கு எப்படி உதவி செய்யணும்னு சொல்லணும் சொல்ல அழகாக சொன்ன பாருங்க, அவனிடம் நீ இழைத்தது அநீதி என்று எடுத்து கூறு, அதுதான் நீ அவனுக்கு செய்யும் உதவி. அவன் மேற்கொண்டு அவன் அநீதி இழைக்கக்கூடாது, செய்த அநீதிக்கு அவன் என்ன செய்ய வேண்டும், மனமருந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும் அல்லாவிடத்திலும் பாதிக்கப்பட்டவரிடத்திலையும். இதுதான் நீ அவருக்கு செய்த உதவி. இதை விட ஒரு சிறந்த ஒரு பாடம் இருக்கா? அப்போ நாம் எப்படி விளங்கி வச்சிருக்கிறோம்? இன்னாருக்கு சொல்லணும், இன்னாருக்கு சொல்லக்கூடாது. அப்போ நமக்கே மார்க்கம் தெரியலன்னு தானே அர்த்தம். இதுதான் இந்த சமுதாயத்தில் உள்ள பெரிய பிரச்சனை. அதே மீறி கொஞ்சம் யாராவது எமோஷனலாக சொல்லிட்டாங்கன்னா அவருக்கு பேச தெரியலை, அவர் வாட்டு திட்டுறாருன்றான். அவர் எப்போ திட்டுவார்னா எடுத்த பிள்ளையில யாரும் திட்ட மாட்டாங்க, திட்டக்கூடாது. அவங்கள மீறி கடவுள் மீறி சில பேர் திட்டுவாங்க. எப்போ திட்டுவாங்கன்னு சொன்னால் ஆதங்கத்தில் திட்டிடுவாங்க. எப்படி தான் தன்னுடைய வீட்டில் உள்ள சகோதரனோ குழந்தையோ செய்யக்கூடாத ஒரு காரியத்தை செய்யும்பொழுது எப்படி வரும், போய் தட்டி கொடுத்தா ஆறுதலாக சொல்ல மாட்டோம். என்ன செஞ்சோம்னா அப்படியே கொதிச்சு எழுதுறோம். அந்த சூழ்நிலை அவங்களுக்கு ஒரு சில பேருக்கு ஏற்பட்டுரும். அது ஏற்படுவதற்கு காரணம் யார் நினச்சி பாருங்க. அப்போ இந்த சமுதாயத்தில் பலதரப்பட்ட மக்கள் இருக்கின்றார்கள், அவங்களுக்கு பலதரப்பட்ட தேவைகள் இருக்குது. எல்லாவற்றிற்கும் ஒரே சொல்யூஷன், ஒரே தீர்வு என்னென்னா மார்க்கத்தை கொண்டு ஒவ்வொருத்தர் உள்ளத்திலேயும் பதியுமாறு நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு தரப்பட்ட மிகப்பெரிய பணி, அதுதான் நபிமார்கள் செய்த பணி, அதுதான் ரசூல்மார்கள் செய்த பணி. அந்த பணி நம் ஒவ்வொருவர் மீதும் கடமையாக இருக்கிறது. எனவே யார் இதை செய்யவில்லையோ அவர்கள் கடமை தவறுவீர்களாக ஆகிவிடுவார்கள். எனவே அன்புக்குரியவர்களை, உங்களால் செய்ய முடியலைன்னா செய்தவங்களோடு சேர்ந்து செய்யுங்க. எந்த வகையிலெல்லாம் அவங்கள உற்சாகப்படுத்த முடியுமோ, அவங்களை உரமூட்ட முடியுமோ, பெ பெண்புலமாக நிற்க முடியுமோ, அவங்களுக்கு எல்லா வகையிலும் நீங்கள் என்ன செய்யுங்க, பக்கத்துணையாக இருந்து மார்க்கத்தை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதில் நீங்கள் எல்லோருமே முனைப்பாக எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளில் அவன் முன் நிற்கும் பொழுது மகத்தான கூலியை பெறுவதற்கு தகுதியுள்ள மக்களாக நம்மை ஆக்கிரல வேண்டும் என்று பிரார்த்தித்து முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தௌவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, அருமை சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் அல்லாஹ்வின் மார்க்கத்தை நினைவூட்டக்கூடிய இந்த அழகிய மஜ்லிஸிலே ஜும்மா என்ற இந்த சிறந்த தொழுகைக்கான இந்த ஜும்மா நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம எல்லாம் ஒன்றிணைத்திருக்கின்றான். இந்த ஜும்மாவை கூட அடைய முடியாத முஸ்லீம்கள் அதிக அதிகமான மக்கள் இருக்கின்றார்கள். ஜும்மாவை கூட செய்யல, பள்ளிக்கு வருவாங்க, நம்மளோட தொழுவாங்க, ஆனால் லிஸ்ட்டில் பேர் இருக்காது. லிஸ்ட்டில் எப்படின்னா பரீட்சை எழுதிட்டு பேப்பரை எக்ஸாமினர்கிட்ட கொடுக்கப்போலாம் சுருட்டி பாக்கெட்டில் வச்சுட்டு இருந்தால் என்ன செய்ய முடியும்? ரிசல்ட் வருமா? அப்படி தான் நிறைய பேர் என்ன செய்கிறோம், இன்றைக்கி லேட்டாக ஜும்மாவுக்கு வந்து எல்லாம் எக்ஸாம்லாம் எழுதிட்டோம்னு நினச்சிக்கிட்டு பேப்பரை மடக்கி பாக்கெட்டில் வச்சு வீட்டுக்கு போயிடுறோம். நாளைக்கு வராத ரெஜிஸ்டர் ஓப்பன் பண்ணுனா ஜும்மா இருக்காது. ஒரு ஆணுக்கு ஒரு ஆணுக்கு ஒரு வருடம் வாழ்ந்தால் ஐம்பத்தி ரெண்டு ஜும்மா என்ன செஞ்சிடும், அட்டண்டன்ஸ் விழுந்திருக்கணும். ஐம்பத்தி ரெண்டு ஜும்மா அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கணும். அவர் பிரயாணத்தில் இருந்திருந்தால், உடல்நல குறைவாக இருந்தால் அவருக்கு என்ன இல்லை, கேள்வி இல்லை. அது அல்லாமல் ஆரோக்கியமாகவும் உள்ளூரிலும் சரியான முறையில் இருந்தும் ஜும்மாவை ஒருத்தர் அடையவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக அவர் குற்றவாளி என்பதில் இரண்டாம் கருத்துக்கு இடமே இல்லை. அதனாலம்மா இங்கேருந்து நம்ம இதையே நம்ம படிக்கலை. நீங்கள் சுன்னத்துல் ஜமாத்துலாம் வந்து சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்ல மாட்டாங்க? நீங்கள் தாமதமாக வந்தால் உங்களுக்கு சும்மா கிடைக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க கான்செப்டே வேறு. சும்மாவே ரெண்டாக உடச்சி தரையில் ஒரு சும்மா, வானத்தில் ஒரு சும்மா என்ன செய்வாங்க, ரெண்டு குத்துப்பாவை மாற்றி இடையில ஒரு கேப்பு கொடுத்து ரசூல்லா எதெல்லாம் காட்டித்தரவில்லையோ அத்தனையும் தெளிவாக செய்து அதில் முன் சுண்ண தொழுவதற்கு ஒரு இடத்த உண்டு பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு மெம்பரில் ஏறி அரபியில் மட்டும் ஓதணும், அதுதான் குத்துபா என்று விளங்கி கொண்டு அவங்க சும்மா நடத்துகிறவங்களுக்கு இமாம் மெம்பரில் ஏறி சலாம் சொல்லி அமர்ந்து விட்டால் அதன் பின் வரக்கூடியவர்களுக்கு ஜும்மா இல்லை என்ற சப்ஜெக்ட் அவங்களால சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து அந்த கேட்டகரியில் அவங்க இல்லை, அவங்கள பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்கள விட்டு வெளியில் வந்து நமக்கென்று கொள்கை சொல்வதற்கு வர வேண்டும் என்று தௌஹீத் பள்ளிகளை ஏற்படுத்தி கொண்ட நாமே ஜும்மாவை அடையலைன்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு சோகமான விஷயம், வருத்தத்துக்குரிய விஷயம்னு நீங்கள் நீங்கள் முடிவு பண்ணுங்க.
இப்போ ஜும்மானுடைய ஒரு நாளில் முன்னாடியே வந்து உட்கார்ந்து ரெண்டு ரக்காய் தொழுதுட்டு குர்ஆன் எடுத்து ஒவ்வொரு ரெண்டு அயனோ மூணு அயனோ ஓதிட்டு இக்காமத்தை அந்த பாங்கையும் எதிர்பார்த்து யார் உட்கார்ந்துருக்காங்களோ அவங்களுடைய தரஜா என்ன, எவ்வளோ பெரிய தரஜா. அத்தனை அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, முதல் வக்தில் வரவங்களுக்கு அதிகமான நன்மை, ஒட்டகத்தை அறுத்து பலியிட்டதுக்கு உண்டா நன்மை அடைக்கும் அப்படின்னு சொன்னாங்களே. ஏன் அந்த அறிவுறுத்துறாங்க? அந்த அறிவுறுத்தல் ஏன்? அப்போ நாம் வந்து அதை செய்ய முடியும் என்பதற்காகத்தான் அதையும் நாம் பின்பற்றப்படுவதில்லை. பாருங்கள், அவங்க ஒரு வகையான ஒரு சேட்டை பண்ணுறாங்க. சும்மாவே யாருக்கு கிடைக்கக்கூடாதுன்னு பிளானு. நாம் சும்மா வந்தாலும் நன்மை எனக்கு கிடைக்கக்கூடாதுன்னு உறுதியாக இருக்கும். ஆஃபீஸுக்கு ஓடுற மாதிரி கடைசியாக வாரம் என்ன வேலை, ஜும்மா நாளில் அப்படி என்ன வேலை, கடைசியாக வாரம் கொஞ்சம் இனிமேல் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஜும்மாவுக்கு கொஞ்சம் செய்யுங்க. நீங்கள் வேறு ஒன்றும் இல்லைங்க, முக்கியமான ஃபங்க்ஷனில் முன்னாடியே நல்லா ட்ரெஸ் பண்ணி முன்னாடி உட்காரல எவ்வளோ ஆர்வம் காட்டுறோம். இது நமக்கு ஏழை மக்களுக்கு கிடைச்ச முக்கியமான நாள் இல்லையா? அடுத்த ஜும்மாவுக்கு என்ன உறுதி இருக்குது? இப்போ இந்த ஜும்மாவில் நம்ம இதை எப்படி அடைந்து கொண்டோம், எவ்வளோ நன்மையை அடைந்தோம். அப்போ இதெல்லாம் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும், கவனத்தில் கொள்ள வேண்டும். இது விளையாட்டு காரியம் இல்லை. ஆகையால் இனி வரும் காலங்களில் ஜும்மாவுக்கு வந்து என்ன செய்யுங்க, முதலையே வந்துடுங்க. வந்து குர்ஆன் எடுத்து திருப்பி, இல்லை குர்ஆன் எடுத்து எங்களை ஓத தெரியலை, தமிழ் டிரான்ஸ்லேஷனாக படிங்க. அதுவும் காலங்காலம் படிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. கரெக்டாக நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா ஒரு வாரத்தில் என்ன செஞ்சிடலாம், குர்ஆன் எழுத்துக்குட்டி வாசிக்கிறதுக்கு உள்ளே போயிடலாம். இப்போ இப்போ அங்கே நம்ம நம்ம பணி செய்கிற இடத்துல அங்கே மா ஒரு டீம் மாஸ்டர் குர்ஆன் தெரியுமா பேசுவாருக்கு தெரியாது, யார்கிட்ட போய் நம்ம படிக்க முடியுங்க, அவர் வெக்கப்பட்டு சொன்னார். போய் வாங்க நான் சொல்லித்தரேன், எவ்வளோ டெய்லி பத்து நிமிஷம் வாங்கன்றார். இன்னும் இன்ஷா அல்லாஹ் அவர் வந்து மொத்தத்தில் அட்டன் பண்ணதே ஆறு ஏழு ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டு தான் உட்காந்துருக்காரு. ஏ ஏழு சிட்டிங் தான். இன்னும் ஒரு ஏழு சிட்டிங்க்கு அப்புறம் இன்ஷா அல்லாஹ் எஸ்எல் குர்ஆனுக்குள்ளே என்ன செஞ்சிருவார், வாயத்துக்களை எழுத்துக்கிட்ட ஆரம்பிச்சிடுவார். இவ்வளோ தாங்க டைம், இவ்வளோதான். குர்ஆன் ஓது பெரிய வித்தையே இல்லை. ஏன் நம்ம வந்து உருது பேசுகிறோம், ஹிந்தி பேசுகிறோம், தெலுங்கு பேசுகிறோம், இன்னும் வே வெளிநாட்டு வேலைக்கு வந்து சைனா மொழியெல்லாம் கற்றுக்குறோம், ஜப்பானீஸ் ஜப்பான் மொழியை கற்றுக்கிறோம், என்னென்னமெல்லாம் உண்ட உலகத்தில் அவ்வளோ மொழியை கற்றுக்குறோம். ஆனால் பக்கத்தில் குரானை கற்றுக்கிட முடியலைன்னு சொன்னால் உண்மையிலே முடியலையான்னாட்டா இல்லை, முயற்சி பண்ணலை. ஏன் முயற்சி பண்ணலை? அதில் ஒரு எழுத்து ஓதுனா பத்து நன்மை என்பதை என்ன செய்கிறான் சைத்தான், நமக்கு கிடைக்க விடாமல் தடுக்கிறான். ஆனால் வயசு காரணமே இல்லை. மீண்டும் ஒரே ஒரு செய்தியை நான் நினைவு உங்களுக்கு நினைவூட்டிட்டு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். என்ன அப்படின்னா, சமீபத்தில் வந்த ஒரு செய்தி, ஒரு இரண்டு வருடத்துக்கு முன்னால் வந்த செய்தி. இப்போ இங்கே தேவை அப்படிங்கிறனால உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். குர்ஆன் எனக்கு படிக்க முடியலை, ஏன் வயசாகி போச்சு, இதுக்கு மேலே எப்படி படிக்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு செய்தி. எத்தனை வயசு நீங்கள் என்ன செய்ய, பேனா எடுத்து எழுதி பொத்தி வச்சுக்க யாரும் சொல்ல வேண்டாம். ஜப்பானில் ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வராரு. ஜப்பானில் ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வராரு. அவர் இஸ்லாத்துக்கு வரும்பொழுது அவர் ஜப்பானி ஜப்பானி அவர் வயசு எண்பது. எத்தனை? எண்பது. கிட்டத்தட்ட ரிட்டையர்ட் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு இப்போ நம்ம கணக்குப்படி?
பாருங்க, அதுக்கப்புறம் அவர் பண்ணார் தெரியுமா செயல், அதுதான். அவர் இஸ்லாத்துக்கு வந்த உடனே அவர் பார்க்குறாரு. அவர் வந்து அப்போ வந்து ஜப்பானிய மொழியில் குரான் டிரான்ஸ்லேட் செய்யப்படலை. அப்போ அவருக்கு என்ன வருத்தம்னா, எனக்கு கிடைச்ச இஸ்லாம் என் மக்களுக்கு, என் நாட்டு மக்களுக்கு கிடைக்கணுமா இல்லைன்னு சொல்லிட்டு உடனே என்ன செஞ்சார் தெரியுமா? சவுதி கவர்மெண்ட்டை தொடர்பு கொண்டு மக்காவுக்கு அங்கே அங்கே ஒரு மக்காவோட யூனிவர்சிட்டிக்கு போயிடுறாரு. போயிட்டு உட்காந்து அங்கே தான் ஆபாத்தா படிக்கிறார். உட்காந்து அவருக்கு சிறப்பு சலுகை கொடுத்து ஐந்து வருடம் படித்து எப்படி ஆகிட்டாருன்னா, டிரான்ஸ்லேட் அவரே பண்ணுவார். நீங்கள் அரபுல நம்ம ஓதுனோம்னா அவர் என்ன செய்வார், ஜப்பான் மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணுவார். பண்ணி என்ன பண்ணார், அங்கேருந்து அந்த அஞ்சு வருஷத்தில் வேலையை தொடங்கி ஜப்பானில் வந்து இறங்குதாரு. குரானை ஜப்பானிய மொழியில் என்ன செஞ்சார், வெளியிட்டார். அதுக்கப்புறம் நீங்கள் ஜப்பானில் அவ்வளோ பேர் இஸ்லாத்துக்கு வந்துருக்காங்க. குரான் எல்லாருக்குமே சேர்ந்தது. வயசு அப்போ அவருக்கு அந்த குரான் ரிலீஸ் பண்ணும்பொழுது எண்பத்தி அஞ்சு. இங்கே யார் எண்பத்தஞ்சு வயசில் இருக்கா? எண்பது, எழுபத்தஞ்சு இல்லை. பாருங்க, அப்போ முயற்சி, அந்த அக்கறை, எனக்கு கிடைச்சது என் மக்களுக்கு கிடைக்கணும் முயற்சி எடுத்துட்டு அவர் மொழிபெயர்த்தா தான் குரான் ஈஸியாக போய் சேரணும்னாரு. நம்ம எப்படி ஜான்ரெஸ்ட் வச்சுருக்கோம், ஒரு சைடு அரபு ஒரு சைடு தமிழ் வச்சுருக்கோம்ல, இதே ஸ்டைலில் போட்டார் பாருங்க. ஒரு சைடு போல அரபி இருக்கும், அந்த வசனத்துக்கு அப்படியே ஒரு சைடு இருக்கும், ஜப்பானிய மொழியில் மொழிபெயர்த்தார் பாருங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ மக்கள் கூட்டம் கூட்டம் வந்துட்டாங்க பாருங்கள். எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு தனி மனிதர் எடுத்த ஒரு முயற்சி, ஒரு தனி மனிதனுடைய உறுதி. கல்வியுடையவர்கள் முதல்ல வாசியம் வாசனம் அதுக்கு பொருந்தார் பாருங்க. கல்வியுடையவர், கல்வியில் உறுதியாக இருப்பவர். அப்போ அது ஏன் நம்மகிட்ட இல்லை? நமக்கு என்ன அறிவுரை தேவைப்படுது? சும்மா வாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் ரொம்ப கீழ்நிலையில், மிகவும் பிற்படுத்தப்பட்ட நிலையில் தங்கியிருக்கிறோம். ரொம்ப மோசமான சூழ்நிலை நம்ம உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் வயசையும் தாண்டி ஒரு ஆள் சாதனை புரிந்திருக்கிறாரு. அப்போ எப்போ நாம் என்ன பண்ணணும்னு சொன்னால், முதல்ல நம்ம காப்பணும், நம்மளோட இபாதத்துக்களை சரி பண்ணணும், அதுக்கான அடிப்படை கல்விகளை கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம குடும்பம், சொந்த பந்தம், ரத்த சொந்தம், குறிப்பாக எல்லோருக்கும் இஸ்லாத்தை சொல்லுங்கள், விருப்பம் விருப்பம் பார்க்காதீங்க. நம்ம சொந்தத்தில் இஸ்லாத்தை சொல்லாத பெரிய ஒரு தடை என்ன தெரியுமா? அவளை பற்றி சுற்றி சுற்றி பகை எல்லாருக்குமே இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், என்ன பகையாக இருந்தாலும் அவங்களோட மார்க்கத்தை கொண்டு சேர்ப்பதற்காக நான் போய் என்ன செய்ய போகிறேன்? மன்னிப்பு பகிரங்கமாக கேட்டு அவங்கள்ட்ட போய் மீண்டும் உறவு புதுப்பிக்கப்படுற யார் இறங்குனாங்களோ அவர்களோடு அல்லாஹ் உறவை ஏற்படுத்தி கொள்வான். எப்படி உறவு வந்து இந்த பூமிக்கு வர பயந்த நேரத்தில் அல்லாஹ்வோட அரசை பிடிச்சிக்கிட்டு நின்றுது. அல்லாஹ் படைச்ச அத்தனையும் இந்த உலகத்துக்கு இறங்கிருச்சு. அல்லாஹ் பார்க்க அல்லாஹ்வோட அரசை பிடித்துக்கிட்டு உறவு போட்டு நிற்கி நீ ஏன் பூமிக்கு இறங்கல சொன்னா, பூமிக்கு இறங்குவதை விட்டும் மனிதனை மனிதனை சென்று அடைவதை விட்டும் நான் அஞ்சுகிறேன். ஏன் அஞ்சுற? அவன் என்ன செய்ய மாட்டான், சரியாக மதிக்க மாட்டான், என்னோட உறவை பேண மாட்டான், என்னை வந்து துண்டிப்புவான், அவன் வெட்டி விட்டுருவான் சொன்ன அல்லாஹ் வாக்குறுதி, நீ போ, உன்னோடு யார் உறவாடுகின்றார்களோ அவரோடு நான் உறவாடுவேன், உன்னோடு யார் உறவை வெட்டி விட்டார்களோ அவரோடு உறவை நான் வெட்டி விடுவேன். அப்படின்னா அவன் சொந்த பந்தங்களின் உறவோடு உறவாடுவதை அல்லாஹ்வின் உறவாடுவதற்கு சமமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்கள். அப்போ அல்லாஹ் ஒரு தூதர் சொன்ன ஒரே ஒரு செய்தியை நான் பதிலுக்கு சொல்றேன். என்ன தெரியுமா? இது பர்டிகுலராக நமக்கு பதிலுக்கு பதில் உறவாடாதீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ் தூதரே, அதை என்ன பதிலுக்கு பதில் உறவாடாதீர்கள் என்ன என்ன? அவர் சிரிச்சா நான் சிரிப்பேன், அவர் சலாம் சொன்னா சொல்லுவேன், அவர் வீட்டுக்கு கூப்பிட்டா தான் நான் வீட்டுக்கு கூப்பிடுவேன், இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. அவர் என்ன செய்தாலும் நீங்கள் அவரை உறவாடுங்கள். அவன் பகை பயிருமா இல்லையா? அவன் பகை இல்லாமல் இருந்தால் தான் இஸ்லாத்தை சொல்ல முடியும். அவன் சொந்த பந்தங்களுக்கு இஸ்லாத்தை சொல்லாததுக்கு பெரும் காரணம் பகை. பகை நம்மகிட்ட தொடர்ந்து இருக்கிறதுக்கு என்ன காரணம்? கல்வியின்மை. பாருங்க, எங்கே சுற்றினாலும் கடைசியில் எங்கே வந்துடும்? கல்விக்கு தான் வந்து நிற்கும். ஆகையால் மார்க்கத்தை சரியாக படித்து நாம் நமது குடும்பத்திலிருந்து பணிகளை தொடங்குவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து இதை நீங்கள் Target வச்சு லிஸ்ட் போட்டு வேலை செஞ்சீங்கன்னா இரண்டு மூணு வருடங்களை அல்லாஹ் நமக்கு ஆயுளை நீட்டி கொடுத்து ஆரோக்கியத்தை நீட்டித்த பலமாக்கி நமக்கு அறிவை வந்து அதிகப்படுத்தி இந்த பணியை செய்வதற்காக முழுமையான விஷயத்தை சேரட்டும். நாம் தொடர்ந்து செய்வோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை நாம் செய்தியாக இந்த ஜும்மாவிலே நாம் பார்த்தோமோ படித்தோமோ பகிர்ந்து கொண்டோமோ அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய கடைபிடிக்கக்கூடிய சிறந்த மக்கள் உள்ளவராக நம் அனைவரையும் ஆக்கியுள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாஹிர தௌவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.